இந்த டிஷ்ஷுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு பொடி ரெடி பண்ணிப்போம். நான் வந்து வேர்க்கடலையும் வெள்ளெள்ளும் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் கருப்பெள்ளு கூட எடுத்துக்கலாம். இதை ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு மிக்ஸி ஜாரில் வந்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க இந்த மாதிரி. அதுக்கப்புறம் நான் வேக வச்சுருந்த உருளைக்கிழங்கு ஆல்ரெடி, அதுக்கப்புறம் அதை நல்லா மசிச்சு விட்டுட்டு அதில் ஜீரகம், உப்பு, அரைச்சி வச்ச பொடி, மிளகாத்தூள், லெமன் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் புளிப்பு டேஸ்ட்டுக்கு நீங்கள் ஆம்ச்சூர் பவுட்ரு இல்லை சாட் மசாலா கூட சேர்த்துக்கலாம். இதை நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் வந்து நான் வந்து பஜ்ஜி மாவு தான் ரெடி பண்ண போகிறேன். இதில் வந்து கடல மாவு, நான் வந்து புளிப்பான தோசை மாவு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பெருங்காயம், உப்பு, கொஞ்சம் மிளகாத்தூள், அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், தண்ணி ஊற்றி நல்லா கலக்கி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி புளிப்பான மாவு எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து அரிசி மாவோ சோடா உப்போ எதுவுமே கலக்க தேவையில்லை பஜ்ஜி மாவில். அதுக்கப்புறம் நான் பஜ்ஜி மிளகா தான் எடுத்திருக்கேன். அதில் வந்து இந்த பிசைஞ்சு வச்ச உருளைக்கிழங்கை வந்து ஸ்டஃப் பண்ணி எடுத்துக்கோங்க. அதோடு வந்து இந்த பஜ்ஜி மாவோட பெரட்டி சுட சுட சாயங்காலம் குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும்.